திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, இந்த உயிரினங்கள், இந்த கருணைய வடிவான கடவுள் எவ்வாறு உலக உயிர்களுக்குள் இருந்து உதவுகிறார் என்பதை நம்ம வந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டும் வரோம். இப்போ எறும்புகள் ஒரு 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 தியானத்தோட ஒரு பலனாக ஒவ்வொரு உயிரினங்களும் அடுத்த பரிமாண வளர்ச்சியை எப்படி அடையிறதுன்னு நம்ம அடுத்ததாக பார்ப்போம். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு தான் இப்படி வரும். இப்போ எறும்பு எறும்பு என்னென்னா thirumoolar திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். இப்போ எறும்பு, ஒரு சிறு எறும்பு ஒருவித மயக்க நிலையில், அதாவது ஒரு தியான நிலையில் சில காலம் இருந்து பின் பெரிதாகி இறக்கைகள் முளைக்க பெற்று பட்சியாக மாறி பறக்கிறது. இறக்கை எறும்பு எப்படி பறவையாகிறது பாருங்கள். அதாவது ஒரு எறும்பு ஒரு பரிமாண வளர்ச்சியில் ஒரு எறும்பு அது தன்னுடைய தியான நிலையில் தவ நிலையில் இருந்து எப்படி பட்சியாக, பட்சினா இறக்கை முளைத்து பறக்கும் ஒரு உயிரினம். ஓகேங்களா? அது அடுத்த பரிமாண வளர்ச்சிக்கு போகுது. இதே மாதிரி தான் மனிதனும் ஒரு அடுத்த பரிமாண வளர்ச்சியாக ஒளி உடலாக ஆகணும். ஓகேங்களா?
அந்த தவநிலையை மேற்கொண்டு சுத்த உஷ்ணத்தை பெருக்கிக்கணும். அந்த சுத்த உஷ்ணத்தை பெருக்க பெருக்க உடல் வந்து ஒளி பெறும். காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நம்மை உயர்த்துவது நாதம் நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லுவார். அந்த காதலார் கசிந்து கண்ணீர் மல்கி நம்ம அந்த சிவதவத்தில் இருந்தோம்னா அன்பை பெருக்கி அன்பொழி பெருக பெருக அருளொளி தானாக வரும். ஓகேங்களா? இப்போ அடுத்து செல்லு. இந்த செல்லு என்னும் சி ஒரு சிறு வெள்ளை எறும்பு சில நாள் மயக்கத்தில், அதாவது ஒரு வகை தியானத்தில் இருந்து ஈசல் என்னும் சிறு பறவையாக இறக்கைகள் பெற்று பறக்கிறது. இந்த செல்லு என்ற இந்த உயிரினம் அது வந்து ஈசலாக மாறுது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து கம்பளிப்பூச்சி. கம்பளிப்பூச்சி கம்பளிப்பூச்சி போன்றதொரு சிறு புழு சில கால மயக்கம், அதாவது தவநிலை, அதாவது தியான நிலை, தவநிலையில் இருந்து வண்ணத்தி பூச்சியாகி அழகிய. அடுத்து கம்பளி பூச்சி இந்த கண்ணை கவரும் வனப்புடலும் பெற்று பறக்கின்றனதை காண்கிறோம். அதாவது கம்பளி பூச்சி என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய புழு வந்து தன்னை சுற்றி ஒரு கூடு மாதிரி ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே தன்னுடைய தவம் மாதிரி இருந்து அடுத்த ஒரு பரிமாண எல்லைக்கு போகுது. ஓகேங்களா? அதுதான் சொல்கிறார். நம்மளும் தனித்திரு, பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்லுவார். இந்த தனித்திரிஞ்சு தவம் செஞ்சு நம்ம தியானம் செஞ்சு நம்ம வந்து இறைவனை அடைஞ்சு ஒரு அடுத்த ஒரு பரிமாண எல்லைக்கு போகணும். அடுத்த ஒரு பரிமாண எல்லை என்னென்னா அதான் ஒளி தேகம், லைட் பாடி. ஓகேங்களா? அடுத்து குளவி.
இந்த மாதிரி சில எறும்புகள் உயிரினங்கள் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாரு. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து விளக்கி சொல்கிறேன், அவ்வளோதான். குளவி, தேனீ போன்றவைகள் தங்கள் புழு பருவத்தில் தனியறை கூட்டு கூட்டுக்குள் இருந்து சிறிது கால உறக்கம் போன்றதொரு தியான நிலையில் இருந்து தான் இருக்க கொண்டு, அதாவது இறக்கை கொண்டு பறக்க காண்கிறோம். அது குளவியும் அப்படி தான். ஃபஸ்ட்டு புழு இதில் இருக்கும் அந்த தேன், தேன் வந்து புழு இதில் இருந்து அடுத்து அது ஒரு பரிமாண எல்லை எல்லைக்கு போய் அடுத்து அந்த இறக்கை முளைத்து பறக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாம்பு. சில வகை பாம்பு சில நாள் மயக்கம் அல்லது தியானம் இருந்து இறக்கைகள் முளைக்கப்பெற்று சகோதர பட்சி என்ற பறவைகளாக மாறுகின்றன. அதாவது சகோதர பட்சி என்ற பறவைகளாக மாறுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எறும்பு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஒரு நாலு இது அஞ்சு இது. ஆனால் பாம்பு அப்படி இருக்கான்னு கொஞ்சம் எனக்கு ஒரு இதுதான். ஆனால் எறும்பு பார்த்துருக்கோம், செல்லு பார்த்துருக்கோம், கம்பளி பூச்சி பார்த்துருக்கோம், குளவி பார்த்துருக்கோம், தேன் குளவியாக மாறுது அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, அடுத்து மனிதனும் மனிதன் உடல் ரீதியான தியான முதிர்ச்சியில் ஒளி உடலாக மாறுதல் அடைகிறது. ஆசை வயப்பட்டு அவம் செய்யாமல் தவம் செய்தால் தன் கர்மம் என்று மேற் சொன்ன எறும்பு முதல் பாம்பு வரையிலான தவாற்றல்களை புரிந்து கொண்டு சர்க்குரு காட்டிய வழிபடி சித்தர் தம் வா வாழ்ந்து காட்டிய வழிகளில் நாமும் வாழ்ந்தால்.
இதில் நம்ம வந்து பார்த்தது ம உயிரினங்கள் எப்படி வந்து ஒரு அடுத்த ஒரு பரிமாண எல்லைக்கு போகுது, இப்படி ஒரு புழுவாக இருந்து ஒரு ஒரு பறக்கும் பறக்கும் உயிரினம் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம். இன்னும் அடுத்த ஒரு பகுதி பகுதியை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.